உலக மக்கள் நன்மை வேண்டி ஊத்துக்காடு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜ சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கானோர் அக்னி குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் ஊத்துக்காடு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜா சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை வேண்டி ஆண்டுதோறும் அக்னி வசந்த மகோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத தர்மராஜ சுவாமி திருக்கோவில் மகா அக்னி வசந்த மகோற்சவ விழா முன்னிட்டு கடந்த 16/6/2025 அன்று அபிஷேக ஆராதனை மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினசரி மகா பாரத சொற்பொழிவுகளும் நடைபெற்ற நிலையில் இன்று காலை துரிய நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் இரவு தீமிதி திருவிழா தொடங்கியது. வான வேடிக்கைகள் முழங்க ஸ்ரீ திரௌபதி அம்மன் வீதி உலாவை தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் இன்னிசை கச்சேரியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா ஏற்பாடுகளை தேவி ஸ்ரீ எல்லையம்மன் கோவில் அறங்காவலர் ஜி.கே. பாஸ்கர் சாந்தி, அறங்காவலர் குழு செயலாளர் ஏ. சிவகுமார், துணைத் தலைவர் சேட்டு, ஆலய தொண்டு குழு உறுப்பினர்கள் UGS Suresh, K. Bhuvanendran, P. Girivaradhan, Kadambadi மற்றும் விசிகா தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
விழா குழுவின் சார்பாக எங்களது திரு சரண்ராஜ் ஐயா அவர்களுக்கு கொடை வல்லர். அவரை தொடர்ந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஐயா பாஸ்கர் ஐயா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. கொஞ்சம் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாமே. Thank you. ஐயா அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
எங்க அங்க முத்து மாரியம்மா, மலையனூர் எல்லையிலே மையான கொல்லையிலே அங்கார வேட்டையாடி வாடியம்மா, மண்டை போட்டு மாலை போட்டு.
Thank you.